கீராண்ட குலத்தவளே எங்க கருமாரி, கேட்டவரம் தருபவளே எங்க கருமாரி, ஊராளும் தாயவளே எங்க கருமாரி, உயிர் காக்கும் தேவியம்மா எங்க கருமாரி. ஓடோடி வந்தோம் அம்மா எங்க கருமாரி, ஓரக்கண்ணால் பார்த்திடம்மா எங்க கருமாரி, பச்சை நிற பட்டுடுத்தி எங்க கருமாரி, பாலாபிஷேகம் செய்தோம் எங்க கருமாரி.
திருவாக்கும் செய்கருமம் கைகுட்டும் செஞ்சல் வெறுவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்குமாதலால் வானூறு மானை முகத்தானை காதலால் குப்புவர் தங்கை என்னையும் பவத்தில் சீரா வகையெடுத்தனன் சித்தத்தே தன்னை வைத்தருளினாலே தத்துவச் சுத்தி செய்து முன்னையானிட்டிங் கொண்ட மேல் வினை முட்டை தீர்த்து மண்ணில் வந்தென்னை காத்த மானுடன் சிவமே போற்றிய பூழியர் முன்பொழித்த புகலியர் முன்கடல் போற்றி யாழிமிசைகள் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி மூலிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. ஓம் ஏழுன்றன் நடுவிருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியார் நடுவுள் இருவரும் இருப்பதானான் அடியேன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை பொழியாயே முடியா முதலே பொன்னம் வலத்தம் அரசே என் கருத்து முடியும் வண்ண முன்னின்றே வழிபடும் அவரிடர் கடி கணபதியே பொன்னார் திருவடிங் கொன்றுண்டு விண்ணப்பம் இந்நாளியாங்கள் செந்தமிழில் வேள்வி செய்ய முன்னதாயே மகிழ்ந்தங்கள் மேலாணி நீ தரல் வேண்டுமென்றே தன்னாகம் வைத்தும் பணிந்தோம் தரணியில் செய்குறிப்பே. எல்லாரும் பிள்ளையார்.
ஓம் கணபதி என்றிடக் கலங்கும் வல்வினை கணபதி என்றிடக் காலனும் கைதொழும் கணபதி என்றிடங்கருமங்கள் ஆதலால் கணபதி என்றிடங்கவலைகள் தேருமே கேடங்கணங்கை திரவியங்கள் முக்கன்னி பீடம் படிகம் விரும்பும் பெண் தாமரை பாடும் திருமுறை பார்வதி பாதங்கள் சூடுவாய் சென்னிவின் தோத்திரங்கள் சொல்லுமே வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனே சுழ்த்த மாமலர் தூவி துதியாதே விடுவே சுண்டு காக்கவே ஓம் பாரிடைந்தாய் பரந்தாயே போற்றி. ஓம் ஆத்மதத்துவமே போற்றி. ஓம் வித்யா தத்துவமே போற்றி. ஓம் பாரிடைந்தாய் பரந்தாயே போற்றி. ஓம் சக்தியே நிறைக. ஓம் சிவத்திருவணையே பொற்றியோம் சிவாய நம. ஓம் தனியொளிந்தலைவா பொற்றியோம் உயிரொளி பிராணி பொற்றியோம் அவிரொளி எவுள் பொற்றியோம் உமையொரு கூறா பொற்றியோம் அண்ணொளி முதலே பொற்றியோம் பட்டருவு மெய்யே பொற்றியோம் கருதிரு கண்ணே பொற்றியோம் சிவாய நம. ஓம் கருதிரு இதயமே பொற்றியோம் கருதிரு முகமே பொற்றியோம் கருதிரு முடியாய் மாறுகம் ஓம் கருதிரு வடிவாய் நரகும் கருதிரு வடிவே சுண்டு காக்கவே ஓம் சிவத்திருவணையே பொற்றியோம் சிவாய நம. ஓம் தனிகொழுத்தலைவா பொற்றி ஓம் உயிரொளி பிராணி பொற்றியோம் அவிரொளி எவுள் பொற்றியோம் உமையொரு கூறா பொற்றியோம் அண்ணொளி முதலே பொற்றியோம் பட்டரவு மெய்யே பொற்றியோம் கருதிரு கண்ணே பொற்றியோம் சிவாய நம. ஓம் கருதிரு இதயமே பொற்றியோம் கருதிரு முகமே பொற்றியோம் கருதிரு முடியாய் மாறு ஓம் கருதிரு வடிவாய் நிறையம் ஓம் கருதிரு கருவியால் ஏகு ஓம் கருதிரு கருவியால் கடிது ஓம் கருதிரு கருவியால் விரைந்தோடுக ஓம் கருதிரு வடிவே சுண்டு காக்க சிவமேதுகள் கவே. ஓம் தேடிக் கண்டு
மிருகசீரிடம் சுஜானி.
மிருகசிர நட்சத்திரம் சுஜானி எனும் திருப்பேருடைய அடுத்த நட்சத்திரம் சனாதனி எனும் திருப்பேருடைய
அஸ்தம் சதாதன். கேட்டை வசந்தி.
கட நட்சத்திரம் வசந்தி எனும் திருப்பேருடைய
சாந்தலிங்கம்.
சாந்தலிங்கம் எனும் திருப்பேருடைய திருவோண நட்சத்திரம் ரதியனும் திருப்பேருடைய திரு திருவோண நட்சத்திரம் கிருபரத்னம் எனும் திருப்பேருடைய அருள் நட்சத்திரம் கர்ணிசாயனம் திருப்பேருடைய அஸ்வின் நட்சத்திரம் சுவேஸ்காயனம் திருப்பேருடைய சுவாதி நட்சத்திரம் தரிசனம் திருப்பேருடைய வெற்றிவேல் இணையர் குடும்பம் புஷ்பராஜாகணியர் குடும்பம் குமரதாசனியர் குடும்பம் சம்பாத்தியனம் திருப்பேருடைய களவாய் களம் நிங்கப்பருகவே
திருவோணம் ரவி. திருவோணம் திருவர்த்தனம். அவிட்டம் கரணிஷா. அஸ்வினி சுபேஸ்கா. சுவாதி தர்சின். வெற்றிவேல் குடும்பம். புஷ்பராஜா குடும்பம். குமாரதாஸ் குடும்பம். சம்பாத். கிருஷ்ணபிள்ளை குடும்பம்.
கிருஷ்ணப்பிள்ளை இணையர் குடும்பம்.
அவங்கள சொல்லி ஓ அவங்கள எல்லாம் சொல்லி.
மாதி பரமேஸ்வரியே குந்தரபடி விளக்கி வணங்குகின்றேன். ஓங்காரநாயகியே மணிவாய் விளக்கி வணங்குகின்றேன். ஆள் சிவன் கிடப்பாகம் அமர்ந்த திருவி மணிமுடி விளக்கி வணங்குகின்றேன். ஓம் புத்தவளே புவனம் பதினான்கினையும் புத்த வண்ணம் காத்தவளே விண்கரந்தவளே கரை கண்டனுக்கு முத்தவளே கன்றும் முகுந்தற்கிளையவளே மற்றவளே என்று மற்றும் ஓர் தெய்வம் வந்திப்பதேன் தாயே யாதியகாரணி காரணி வேதமனாய்ந்தனன் வேதியற்காயிரன்ற சூதி தனிவரும் தொடரதாயே மாயி பரமனே பனிரெண்டின் தாயே ஆதி அலங்கார நாயகியே ஆதிசிவன் இடப்பாகம் வந்த மாதே கண்டரெல்லாம் போற்றுகின்ற தேவி கருமாரியே கழுகம் எழுந்தருள்கவே. ஓம் சீராரும் புங்கமலத்தள்ளமுதே போற்றிய.
ஓம் காராகும் மேனிக் கருங்குயிலே போற்றி, அண்டரெல்லாம் போற்றும் அரும்பொருளே போற்றி, எண்டிசைக்கும் தாயான ஈசுவரியே போற்றி, மாயோன் தனக்கிளைய வள்ளியே போற்றி, ஆதிபராபரை அம்பிகையே போற்றி, மன்னம் கைலாய மாமயிலே போற்றி, பொன்னங்கிரியுடைய பூங்கொடியே போற்றி, ஆதி கருமாரியுமையே நின் திருத்தாள் போற்றி போற்றி.
ஓம் அழியொத்த பண்பள்ளையானந்த சுந்தரே புளியுரு துன்பதம்போலுள்ளே நோய்க்கன் தெளிவுரு வைத்து சுபகதே காட்டி உய்யவே வைத்தன்ன உய்யமுந்தனடேயாதி ஒன்று மஞ்சள் அனவன் சமரில் வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் இணைத்தாரிரு காலும் தோன்றும் முருகாவனும் நாமம் ஒளிவாழ் முன்னே.
ஓம் திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்போடுருவம் குருவடிவேலும் கடம்பும் தடம்பு எம்மாறிரண்டும் மறுவடிவான வதனங்கள் ஆறு மலர்கண்களும் குருவடிவாயன் உள்ளம் வந்து குதிர குதி கொண்டவே இரவாமல் பிறவாமல் எனையாச
அழுவ
தம்பி.
குருவாகிப் பிறவாகித் திறமான பெருவாழ்வை
அவன் கவிலடிக்கட்டும்.
ஏய்,
அருள்வாயே குரமாகி குணனோனே குகனே சொற்குமரே சாரணாலை புகழ்வோனே அவிநாசி
இந்த ஐயா.
கவிலடி கவிலடி நீ.
பெருமானே ஆது முகச்சிவனே கிடுங்க எழுந்தருள்க வருக வந்து நிற்க ஏற்க ஏற்றருள்கவே.
ஓம் திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்போடொருவன் பெருவடி வேலும் கடம்பும் தடம்பு எம்மாறி இரண்டும் மறுவடிவான வதனங்களாறும் மலர்கண்களும் குருவடிவாக வந்தன் உள்ளம் குளிரும் குதி கொள்கவேல். ஓம் அருவாமுருவாமுருகாபுத்தேம்.
ஓம் வருக வந்து நிற்க
ஓம் திருமாமரையும் செம்பொருள் ஒற்றேம்.
வருக வந்து நிற்க.
ஓம் முருகொள் கடம்பில் உறைவோயே ஒற்றேம்.
ஓம் வருக வந்து நிற்க.
ஓம் ஈசற்கினிய செய்யே ஒற்றேம்.
ஓம் வருக வந்து நிற்க.
ஓம் ஆறுகொள் சூரர் வதைத்தாய் ஒற்றேம்.
ஓம் வருக வந்து நிற்க.
ஓம் வள்ளி மணாளனே ஒற்றேம். ஓம் சங்கதிர் வேலவா போற்றேம்.
வருக வந்து நிற்க.
ஓம் ஆறுமுகம் பெருமானேதின் தமிழ் தீவண்டலில் வருக வந்தேன். வற்றாத பொய்கை வளமான திருநாடு கண்டு தலைமேலிருந்த குமரா குற்றாரனுக்கும் ஒரு பேரும் இல்லை குமையாள நக்கு மகனே முத்தாடி தந்து கடியேன யாழ முருகேசன் அரசே வித்தாரமான மயில் மீதில் ஏறி வர வேண்டும் என்று அருகியோ
மகளாய் தானுதித்தாள் வீரசக்தி விண்ணும் மலையரசன் வெள்ளகினவே குதித்தாள் அந்த நடைமாதுவை குமருகிருந்தாள் எங்களம்மை கும்பத்து மாறி என்றும் கோவிந்தன் தங்கை என்றும் ஏழு பேர் கட்டி என்றும் மேகபராசக்தி என்றும் பந்தி சடாட்சி என்றும் வல்லபத்திரகாளி என்றும் மாலி மாதங்கை என்றும் கண்ணிலே வந்துதித்த கண்ணகைத்தாயம்மையன் பரமன் திருவருளால் வாருலகிலே பிறந்தால் அதிக தவமாக அம்மை உமை வீற்றிருந்தால் வீற்றிருந்தால் எங்கள் அம்மன் வெகுநாள் தவமாக என்ன வரம் வேணுமென கேட்டாரே ஈஸ்வரனால் வாராமல் வந்தனக்கு பதினெட்டு முத்து வகைதாராய் எனக் கேட்டால் தாழ்குலரும் அப்போது அப்போ பரமசிவன் அன்பாய் மனதிறங்கி கடுகுதரே நல்லதரே கடையோரே பக்களிப்பான் இந்த நல்ல முத்துக்களை ஈஸ்வரிக்கு தான் கொடுத்தார்.
இல்லாம தம்மாரு.
கொடுத்த நல்ல முத்துக்கள் யானறிய வேணுமன்று ஈஸ்வரனார் முத்து மேனியிலே கனகமுத்தை தானறிந்தார். நெருப்பு தணலாய் நின்னறிய முத்து வகை. அப்போ பரமசிவன் அது பொறுக்க மாட்டாமல் பத்தினியே நீ எனக்கு பாரமுத்தை ஏனறிந்தாய், நீ அறிந்த முத்துக்களை நீயே இறக்கிவிடு பத்தினியே. வயது சிறுபாலகருக்கும் வயது பத்தோர் தங்களுக்கும் இந்த நல்ல முத்துக்களை போடாதே பத்தினியே. வம்புகள் உரைத்தோர்க்கும் வாழ்வினை கெடுத்தோர்க்கும் துன்பங்கள் செய்தோர்க்கும் கவர்ந்து நஞ்சு இட்டோருக்கும் கற்பு கலைத்தோர்க்கும் காமி நெஞ்சத்தோர் தங்களுக்கும் இந்த நல்ல முத்துக்களை ஓயறியும் தாயாரே என்று வாக்கது கொடுத்து வரமது பெற்றார் ஈசன்.
ஆதாரமான பொருளே அபிஷேகமாடியருடைய திருகண்ணை காப்பு திருமஞ்சள் காப்பு காருள்ள கந்துள்ளம் ஆவின் பாலாடையிலே வைத்த தைரும் மரத்தின் அருங்கொப்பில் வைத்ததேனும் ஆதிபராபரி அன்னையே அபிஷேகமாடியருளே வீராபராபரா வீராகராகரா வேதாகம தீர்த்தம் முக்கனீ சர்க்கரை கேதாரம் பொருளான பன்னீருடன் இளஞ்சாந்துல சவ்வாது புணுகம் பாதாரவிந்தம் பணிந்தடியென் தொழுதிடவே வச்சிர வஞ்சக விஷத்துடனே ஆதாரமான பொருளே அபிஷேகமாடியருளே திருகண்ணெங்காப்பு திருமஞ்சள் காப்புகாருள்ள கந்துள்ளம் ஆவின் பாலாடையிலே வைத்த தைரும் மரத்தில் அருங்கொப்பில் வைத்ததேனும் ஆதாரமான பொருளே அபிஷேகத்தவளே புவனம் பதினான்கினையும் புத்த வண்ணம் காத்தவளே பின்கரந்தவளே கரைங்கண்டனுக்கு முத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கிளையவளே மற்றவளே உன்னையன்றி மற்றும் ஓர் தெய்வம் வந்திப்பதே மூந்தாயே சீராரும் பூங்கமலத்தன்னமுதே காராறுமேனின் கருங்குயிலே வேத முதலாய நுண்ம வித்தகியே அண்டரெல்லாம் போற்றும் அரும் பொருளே கண்டு சைக்கும் தாயான ஈஸ்வரியே மாயூன்பனக்கிளைய வள்ளியே தாயே தயாவதியே சங்கரியே பச்சளம் கொடிகடை பகவதியே மின்னம் கொடிகடை மாமயிலே ஆதிபரமேஸ்வரி அன்னையே ஓங்கார நாயகியே அண்ட பகிரண்ட நாயகியே அன்னையே நந்திருத்தாள் ஒற்றியே. ஓம் குண்டில்லை என்றது ஒரு செய்து நின்றது மண்டிலே மன்றினுள் மண்ணி நிறைந்தது கண்டிலர் காரண காரணி தம்முடு மண்டலம் முண்டுற மண்ணி நின்றாளே யாத்தாள் மண்டலம் முண்டுற மண்ணி நின்றாளே யாதியே அன்னையே ஓங்கார நாயகியே ஆதிசிவன் கிடப்பாகம் அமரும் திருவே வேத வேதாந்தியே விமலகிருபாகரியே வேலனுக்கு வேல் கொடுத்த வேதா காராருமே நிங்கருங்குயிலே ஒற்றியோம் வேத முதலாகி நின்ற வித்தகியே பொற்றியோ மண்டரெல்லாம் போற்றும் கரும்பொருளே பொற்றியோ மண்டு செய்யும் தாயான ஈஸ்வரியே பொற்றியோ மாயோன் தனக்கிளைய வள்ளியே பொற்றியோம் தாயே தயாவரியே சங்கரியே பொற்றியோம் பச்சிளம் கொடியிடை பகவதி பொற்றியோம் குபேரனுக்கருள் கோமதி பொற்றியோம் வடிவுடையே மாதே வாரணி பொற்றியோம் வண்ணவிளிங் கண்ணரசே பொற்றியே வேத வேதாந்தியே பொற்றியோம் விமலகிருபாகரியே பொற்றியோம் வேலனுக்கு வேல் கொடுத்த வேல்வெளியே பொற்றியோம் குபேரனுக்கருள் கொடுத்த கோமதியே பொற்றியோம் அண்ணம் கைலாயம் மாமையிலே பொற்றியோம் சிங்கவாகனம் கேறும் திருவே பொற்றியோ மண்டப இரண்டமெல்லாம் ஆழ்வாயே பொற்றி ஆதிசிவன் அங்கமதிலாடினாயே பொற்றியோம் திரிசூலமடுக்கம் திருவே பொற்றியோம் வேத வேதாந்தியே விமலகிருமாகரியே அன்னை கருமாரி அன்னையே நந்திரத்தாள் போற்றி போற்றிய.
பூசம் ரவிராஜன்,
பூச நட்சத்திரம் ரவிராஜனம் திருப்பேருடைய.
மூலம் வசந்தி,
முல் நட்சத்திரம் வசந்தியனம் திருப்பேருடைய.
பூராடம் பவிதன்,
பூரட நட்சத்திரம் பவித்ரனம் திருப்பேருடைய.
அத்தம் சனாதனி,
புத்த நட்சத்திரம் சனாதனியனம் திருப்பேருடைய.
மிருகசீரிடம் சுஜானி,
மிருக நட்சத்திரம் சுஜானியனம் திருப்பேருடைய.
மகம் சக்தி,
நவ நட்சத்திரம் சக்தியனம் திருப்பேருடைய.
சுவாதி பாலேந்திரா, சுவாதி பாலேந்திரா,
சுவாதி நட்சத்திரம் பாலேந்திரா எனும் திருப்பேருடைய.
புவனேசன் குடும்பம், நிர்மலன் குடும்பம், திரு குலக்கோட்டன் குடும்பம்,
குனேச நினைர் குடும்பம். நிர்மல நினைர் குடும்பம். குளக்கோட்ட நினைர் குடும்பம்.
சு- திருவோணம் குயிலிகா.
திருவண்ணட்சத்திரம் குயிலியா எனும் திருப்பேருடைய.
சரி, இந்த பூசக்காரர்
ஓம் அடியார்கள் மனதில் நனைத்தங்களுமாய்களும் கண்ணிய கண்ணமெல்லாம் நிறைவேறவே.
எப்படி அடி இருக்கு பூசக்கார.
நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் தீர்க்ககாயுளும் வருகவே. துதிவாணி வீரம் விஜயம் துணிவுதனம் சந்தானம் போகும் அறிவு கழகு புதிதாம் வறுமை அறம் குலம் கல்வி நோயின்மை உன்மகள் பதினாறு பேரும் தருவாயே மதுரை பராபரியே. பதினாறு பேரும் தருவாயம் கலையாத கல்வியும் குறையாத வயது மூர்கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத கணவனும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கூணாத கூலுமூர் துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவியும் பெரிய தொண்டொருடு குட்டு கண்டாய் அலையாளி அருதியிலும் மாயனது தங்கையே. ஆதிங்கடவூரின் வாழ்வே அமுதீசன் ஒரு பாக மகலாத சுகபாணியே அருள்வாயினி அபிராமியே. தனந்தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியாமனந்தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சகம் இல்லாயினந்தரும் அன்பர் என்பவர்க்கே கனந்தரும் பூங்குழலாளபிராமி கடை கண்களே பரந்தழுந்த சமன் முதலாம் பரசமய இருள் நீங்க சிறந்தளவு சைவனர் திருநீற்றின் ஒளி விளங்க அறந்த இடம் புகழியர் ஊனமுது செய்ய திருமுலைப்பால் சுரந்தளித்த சிவகாம சுந்தரி என் பூங்கழல் போற்றி மூற்றி. ஓமீளமணி திருநாடு கண்ட ராவண புண்ணிய பூமியாம் மட்டு நகர் உரைகின்ற அண்டண்ட நாயையாம் பேரண்ட நாயகனாம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாம் படைத்தல் காத்தல் கழித்தல் கருளல் மறைத்தல் மயந்தொழில்களை மாற்றுகின்ற காதி பரம்பொருள் அங்கமதில் ஆடுகின்ற கன்னி பார்வதி பரமேஸ்வரி அன்னி கருமாரி அம்மனுக்கு அடியார்கள் உள்ள கமலத்தே இருந்து வருகின்ற ஆனை முகமும் ஒரு கொம்பும் மகண்ட மார்பும் சிறுகண்ணும் ஆனை முகமும் ஒரு கொம்பும் மகண்ட மார்பும் சிறுகண்ணும் பானையைப் போல் பெருவயிரும் பங்கார பூநூலழகும் தாமே துன்றியம் உள்ளத்தில் உருகுவாய் வாழும் விநாயகரே. தாமே இழந்து மதிரு பாதம் பணிந்தே நாவில் உறைவாயே கணபதியே. மூவிரு முகங்கள் ஒற்றி முகம் பொலி கருணை போற்றி கேவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி காஞ்சுமாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி எண்ணாள் சேவலும் மயிலும் போற்றி திருக்கை வேல் போற்றி போற்றியே. ஆதியனும் பராபரத்தின் பொருளே அம்மா ஆதியந்தன் சோதி என்னும் மனோன்மணியேதாயே உமையே சொற்பெரிய உத்தமியே துலங்கு மொழியே நீதி என்னும் நீ நிலத்தார் நீ நிலத்தில் உன்னையல்லால் தெய்வமுண்டோ வாழ்க விதி வந்தியாளே வண்ணவிழி கண்ணரசே வஞ்சுகிளி கொஞ்சுவரையன் பால திரிபுர சமுந்தரியாளே உன் தஞ்ச மலர் வாதமடியே நெஞ்சில் மறவேன் தேவி திருமாது கைலையே அரிராம வல்லியே யாதி சுந்தரியே மாயவன் தங்கையே மகாபத்தினியே குலமுல திருவே குத்துமுலை பரந்தவளே ஆடிய மாதவ மந்த நாயகியே வந்தவரெங்காத்து வரமது கொடுக்கும் சந்திரன் போலே தாழ்மணி விளக்கே அக்கினி கன்னிக்கும் ஆலாத்தின் கன்னிக்கும் கூடார கன்னிக்கும் நாகலோக கன்னிக்கும் பாண்டி மாதேவிக்கும் வண்ண மகளுக்கும் வசந்த மாளிகைக்கும் ஏவல் முன்னோடி பின்னோடியானவர்களுக்கும் அபயம் அடைக்கலம் சிறியம் மிரியம் பிரபண சக்தியே நீ வாராத நாளேதோ என் திருஞான சவுந்தரி பத்து விரல் மோதிரம் ரத்தின பிரகாசமும் பாடகம் தண்டை கொலிசும் முத்து முக்குத்தி மோகனம் பதக்கமும் முழுதும் வைடூரியம் புஷ்பராகத்தினால் இழைந்திட்ட குந்தாலி என் அழகும் அத்தி வரதன் தங்க சத்தி சிவ சொருவத்தை அடியேன் எளியேன் என் நாவினால் சொல்ல கெளிதோகம்மா. புகழான காஞ்சியில் குடிகொண்டு வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துரையினாங்கள் எல்லா பிழையும் நின் அயந்தழுத்தையே சொல்லா பிழையும் துதியா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள் செய்குவாய் கட்சியே கம்பனே. ஆயிரங்கண்ணி அபிஷேக பத்தினி மண்டலம் தன்னிலே கண் கண்ட தெய்வம் நீ மற்றும் ஒரு தெய்வம் உண்டோ? மந்திரம் பேகணும் தந்திர சூனியமும் வெறும் சத்திராதி வகைகளும் எங்கள் அண்டத்தில் அணுகாமல் அஞ்சல் அஞ்சல் என்று காணுவாயாதி சிவன் தேவியே. உயிராகி உணர்வாகி உணர்வில் கலந்த உன்னை உணவின்றி இருந்தாலும் மறப்போமோ அம்மா. உனையன்றி உலகில் வேறு துணை உண்டோ? உத்தமியாளே உலகாளும் வல்லி உமையான பொருளான தத்துவதயாபரி உதய ஒளி பிரகாசி சக்தி வடிவான நீயே. உடன் வந்து வரமருளும் பத்மகலலோசினி உயிர் கொண்ட சக்தி சடாச்சரி மாரியே. அந்தி சந்தி அனுதினமும் உன் பொற்பாத மலர் தஞ்சமன்றே துதி. கருங்குயிலே வேதமெல்லாம் இருந்த வித்தகியே அன்பரெல்லாம் போற்றாத பொருளே கண்கள் கரியும் தாயான ஈஸ்வரியே மாயூரம் தனக்கிளைய வள்ளியே தாயே தயாபரியே சங்கரியே. பதினாறு கோணத்தும் பத்மினியே வேதமனைகின்ற வேத வேதவல்லியே குமரகிருபாகரியே அன்னை கருமாரி அன்னையே நந்திரத்தாள் போற்றி போற்றி.
முடியட்டுமா?